TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாவட்டத்தினுடைய சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யறதுக்கு ஐம்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அந்த ஐம்பத்தி நாலு மில்லியன் ரூபாயில் ஒன்பது மில்லியனை செலவழிச்சு போட்டு மிச்சம் நாற்பத்தஞ்சு மில்லியனையும் திருப்பி அனுப்பியிருக்கணும். எப்படி இந்த கதை வெளியில் வந்தது? யார் சொன்னது? எப்படி இந்த கதை எல்லாருக்கும் தெரிய வேண்டி வந்ததுன்னு சொன்னால், ஏதாவது பத்திரிகையில் வந்துச்சுதா? ஏதாவது ஊடகங்களில் வந்துச்சுதா? டிவியில் வந்துச்சுதா? இல்லை. இந்த கதையை வெளியில் கொண்டு வந்தவர் மருத்துவர், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன். இப்போ வந்து சுற்றுலாத்துறைக்கு வந்த காசை இவ்வளோ காசை திருப்பி அனுப்பின மாதிரி இன்னும் என்னென்ன துறைக்கு காசுகள் வந்துச்சோ, எவ்வளோ பெரிய தொகைகள் வந்துச்சுதோ, அதில் எவ்வளோ காசை திருப்பி அனுப்பிச்சிடமோன்னு எங்களுக்கு தெரியலை. எனவே எங்களுக்கு வந்து அர்ச்சுனா ராமநாதன் மாதிரி ஒரு ஆள் இப்போ எங்களுக்கு தேவையாக இருக்குது. ஒவ்வொரு துறைக்குள்ளேயும் தேவையாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மூல முடுக்குலையும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய காலடி தடம் பட வேண்டி இருக்குது. அப்போ தான் அங்கிருந்து உண்மைகள் வரும். நூற்றி எழுபது பேருக்கு வந்து மூன்று வருஷமாக வெறும் அஞ்சு மாத சம்பளத்தை மட்டும் கொடுத்துட்டு அவர்களை வச்சு வேலை வாங்குவாங்கன்னு வாங்கி காலமாக ஏழு மணிக்கு முதல் வந்து நீங்கள் சைன் வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிரந்தர நியமனம் கிடைக்கும்னு சொல்லி பச்சை பொய்ன்னு சொல்லி அதில் ரத்தத்தை போட்டு உறிஞ்சு உறிஞ்சு உறிஞ்சுறது எப்படி வெளியில் வந்தது? எப்படி வெளியில் வந்தது? இதே மாதிரி இன்னும் எத்தனையோ அநியாயங்களும் அட்டூழியங்களும் வந்து புதஞ்சு போயிருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் போயிட்டு அதை தோண்டி வெளியில் எடுக்க வேண்டி கிடக்குது. இப்போ சொல்லுங்கோ, எங்களுக்கு டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் மாதிரி ஒரு ஆள் வேணுமா இல்லையா? ஏன்னு சொன்னால் கேட்டால் அவருக்கு லூசு, அவருக்கு பைத்தியம், அவருக்கு ஒன்றும் தெரியாது, கதைக்க பேச தெரியாது, கூட்டத்தில் வந்து குழப்பம் விளைவித்தார், அரசு அதிகாரிகளை வந்து மரியாதை கொடுக்கல, அது இதுன்னு சொல்லி இப்படித்தான் செய்திகள் வெளியில வரும். எனவே அப்படி வர செய்திகளை வந்து மக்கள் இப்போ நம்புறதும் இல்லை, அதை கணக்கெடுக்கிறதும் இல்லை. எனவே அதை தூக்கி ஒரு ஓரமாக வைப்போம். இப்போ இந்த சுற்றுலாத்துறைக்கு வந்த காசை திருப்பி அனுப்பி போட்டு அரசு அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாது, அரசு அதிகாரிகளுக்கு எல்லாமே தெரியும், அரசு அதிகாரிகளுக்கு வந்து படித்தவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்த அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதுதான் பிரச்சனை. அரசு அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சரியாக தான் செயல்படுறோம்னு சொல்லி உண்மையிலேயே வந்து அரசு அதிகாரிகள் வந்து சரியா செயல்பட்டா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா எதுக்காக திரும்ப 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 சொல்லி கொண்டு வாரார்? அரச சேவையை வந்து வினைத்திறனாக மாற்றுவோம், அரசு அதிகாரிகள் வந்து முன்பை விட வினைத்திறனோட வேலை செய்யறதுக்கான வேலைகளை செய்வோம், அரசு அதிகாரிகளுடைய வேலைத்திறனை வந்து அபிவிருத்தி செய்யறதன் மூலமாக தான் நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியும் என்று சொல்லி எதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா திரும்ப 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 சொல்லி கொண்டு வரார்? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதுக்காக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் கூட்டத்தில் சொல்றார், மக்கள் வந்து அரசு திணைக்களங்களுக்கு போனாங்க, வரவேற்க ஆட்கள் இல்லை, அங்கே யாரும் வரவேற்கிறதும் இல்லை, சிரிச்சு கதைக்கிறதும் இல்லை, மக்கள் பாவம் எதுக்கு சொல்றார்? ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போய் தானே சொல்றார், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போய் தானே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அதை சொல்றார். அப்ப எங்களுடைய அரசு அதிகாரிகள் எல்லாம் ஒழுங்கா செயல்பட்டவையோ கடந்த காலங்களில் என்று கேட்டால் மக்களாகிய உங்களுக்கு தெரியும். ஏனென்றால் நீங்களாம் நேரடியாக அங்கே போய் பாதிக்கப்படுறார்கள், நேரடியாக நாளாந்தம் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் வந்து எதிர்கொள்றார்கள் நீங்களாம். யாருக்கு தெரியுதோ இல்லையோ மக்களாகிய உங்களுக்கு வந்து நல்ல வடிவா தெரியும் எங்களுடைய அரச அதிகாரிகளும் அரச திணைக்களங்களும் வந்து ஒழுங்கான முறையில இயங்குதா இல்லையான்னு சொல்லி. இப்ப சுற்றுலாத்துறைக்கு வந்த காசை ஐம்பத்தி நாலு லட்சத்துல எதுக்கு நாற்பத்தஞ்சு லட்சத்தை திருப்பி அனுப்பினீங்கள்? அப்ப எங்களோட பிரதேசத்துல வந்து எங்களுடைய மண்ணில் வந்து சுற்றுலாத்துறை சம்பந்தமாக செய்யறதுக்கு எந்த வேலையுமே இல்லையா? எந்த வேலையுமே இல்லையா? இலங்கையே ஒரு சுற்றுலா நாடு தான், ஓம் தானே? அது ஒரு சுற்றுலா தீவு. இலங்கை எதுக்கு ஃபேமஸ் சொல்லி நீங்கள் கூகுளில் தேடினீங்கன்னு சொன்னா it's a tourist country, அவ்வளோதான், ஒரு சுற்றுலா நாடு. இதுதான் சர்வதேச பார்வை. இந்த உலகத்துல வெளியில இருக்கிற சகல மக்களும் வந்து அப்படித்தான் விளங்கி வச்சிருக்கணும் இலங்கையை. இலங்கை வந்து ஒரு டூரிஸ்ட் கண்ட்ரி, ஒரு சுற்றுலா தீவு. எனவே அப்படிப்பட்ட ஒரு சுற்றுலா தீவில அதனுடைய வடக்கு கிழக்கு பகுதிகளில் மேல் பகுதிகளில் வந்து அபிவிருத்தி செய்யறதுக்கு, சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லையா? வந்த காசை திருப்பி அனுப்பணுமா? ஏற்கனவே வடமாகாண சபை என்ற ஒரு சபை இயங்கி அதுக்கு அபிவிருத்தி கொண்டு வந்த காசை, எங்களுடைய மக்களுக்கு வந்த காசை, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்குண்டு வந்த காசை, பெருந்தொகையான காசை வந்து திருப்பி அனுப்பி போட்டு ஒன்றுமே செய்யாம பேசாம இருந்தவே இருந்தவே தானே. அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. இதை தட்டி கேட்க போனா பிழை, இதை தட்டி கேட்க போனா அமளி துமளி செய்கிறார், குழப்பம் செய்கிறார், கூச்சல் போடுறார், அப்படி இப்படி என்று சொல்லி அவர் மேலதான் குற்றம் சாட்டப்படுதே தவிர, ஆனா இங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து மூடி மறைக்கப்படுது. என்னன்னா பழைய நினைப்புல வந்து மூடி மறைக்க ட்ரை பண்ணினோம், இனி மறைக்க இயலாது. அந்த காலம் மாறிட்டுது. ஆனா அந்த காலம் மாறுறது வந்து நிறைய பேருக்கு விளங்கல. இப்ப சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்கு எவ்வளவோ வேலைகள் செய்யலாம், எவ்வளவோ வேலைகள் செய்யலாம். அப்படி இருந்தும் கூட எதுக்காக காசை திருப்பி அனுப்புறீங்க? எதுக்காக எங்களுடைய இளைஞர் யுவதிகள் வந்து இன்னும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கணும்? இன்றைக்கு அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்குது, அதுல டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொள்றார். கலந்து கொண்டு போட்டு வெளியில வந்தா இங்க வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்யணும், அவர்களுக்கு வந்து வேலை கிடைக்கல. ஒரு பக்கம் வந்து வார காசை திருப்பி அனுப்புறீங்கள், சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்யறதுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி பேசாம இருக்கிறீங்கள். இஞ்சால பார்த்தா இளைஞர் யுவதிகள் வந்து வேலை இல்லாம இருக்கணும். அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல பிழை இருக்குன்ற அர்த்தம் தானே, எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்ற அர்த்தம் தானே. இந்த தவறை வந்து சுட்டி காட்டினா, இந்த தவறை வந்து கேள்வி கேட்டா குழப்பம் விளைவிச்சிட்டார், கூச்சல் போட்டுட்டார் என்று சொல்லி தலைப்புச் செய்திகள். சரி, எங்களுடைய மண்ணில் வந்து சுற்றுலாத்துறையை மேம்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லையா? எதுவுமே இல்லையா? நான் ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்றேன், ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்றேன். அதுல முதலாவது வந்து எங்களுடைய மண்ணில் வந்து ஆங்காங்க வந்து வற்றாத கிணறுகள் என்று இருக்குது, இருக்குதானே? அந்த வற்றாத கிணறுகளை நாங்கள் என்ன செய்வோம்? இந்த கிணறு வந்து வற்றாத கிணறு என்று சொல்லி போட்டு அப்படியே பேசாம விட்டுறோம். அந்த கிணறை என்ன செய்யணும்னு சொன்னா சுத்தி அதை வேற ஒரு ஏரியா ஒன்று எடுக்கணும், ஒரு பகுதி ஒன்றை ஒதுக்கி அந்த வற்றாத கிணறுடைய வரலாற்றை வந்து அதில் எழுதி போட்டு எல்லா மொழிகளையும் முக்கியமாக ஆங்கிலத்தில் எழுதி போட்டு அது சம்பந்தமான போட்டோக்களை வந்து அங்கங்கே டிஸ்பிளே பண்ணி போட்டு அதுக்கு பக்கத்திலே ஒரு சின்ன ஒரு நூதன சாலை, சின்ன ஒரு மியூசியம் உண்டு, அந்த வற்றாத கிணறை பற்றின ஒரு மியூசியம் ஒன்றை போட்டு அதுக்குள்ளே வந்து இது சம்பந்தமான படங்களை போட்டு ஓவியங்கள் எல்லாம் வரைஞ்சி அதுக்குள்ளே வச்சுட்டு சின்ன சின்ன டாக்குமெண்ட்ரிகள், அது சம்பந்தமான புத்தகங்கள், சின்ன சின்ன கையேடுகள் எல்லாத்தையும் அங்கே வச்சு அதை காட்டிப்படுத்தி அந்த நூலகத்துக்கு போகிறதுக்கு குறிப்பிட்ட ஒரு டிக்கெட், உள்நாட்டு மக்களுக்கு வந்து கொஞ்சம் காசு, வெளிநாட்டு மக்களுக்கு வந்து கூட காசு, டிக்கெட்டை போடுங்கோ, நூதன சாலைக்கு ஆட்களை விடுங்கோ, வருமானம் பெறும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போடலாம், வேறு வேறு கடைகள் போடலாம், அதுக்கு சுற்றுலா பயணிகள் வந்து பார்க்க வரைக்குள்ள வந்து அதில் சாப்பிடுவினம், அதில் வச்சு கொத்து ரொட்டி விற்கலாம், என்னவோ செய்யலாம், எவ்வளவோ செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வற்றாத கிணத்துலேருந்து எடுக்கப்பட்ட தண்ணியை எடுத்து அதை பொட்டில் அடித்து அதுக்கு ஒரு லேபிள் அடிப்பீங்க தானே, அந்த லேபிளில் கூட அந்த கிணத்தை பற்றின ஒரு படத்தை போட்டு அந்த கிணத்துக்கு சம்பந்தமான பேரை போட்டு அதில் ஒரு சின்ன சின்ன விளம்பர வசனங்களை போட்டு அந்த தண்ணியை வில்லுங்கோ.
சாதாரணமான கடையில் தண்ணி போத்தல் வந்து நூறுரூவா என்று சொன்னால் அந்த தண்ணி போத்தல் வந்து அஞ்சூறுரூவாக்கு வில்லுங்க. டூரிஸ்ட் வாங்குவான். அஞ்சூறுரூவா பெரிய காசு இல்லை, டூரிஸ்ட் வந்து வாங்குவான். ஏன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டுகளை வந்து அப்படி தான் விற்கிறது, மற்ற இடங்களை விட அதிகமாக தான் விற்கிறது, அதிகமாக வில்லுங்கோ, அதில் ஒரு வருமானம் வரும். இந்த கதையை கேட்டால் ஒரு லூசுத்தனமாக இருக்கும், என்ன இது இப்படி எல்லாம் செய்யலாமான்னு சொல்லி. இப்படித்தான் வெளிநாடுகளில் நடக்குது, இப்படித்தான் வெளிநாடுகளில் நடக்குது. ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன பகுதியும் வந்து டூரிஸ்ட் பிளேஸாக இங்கே மாற்றி வச்சுக்கிறாங்க. நாம் வந்து இந்த சேனலில் தான் வந்து அரசியல் கதைக்கிறது, இங்கே தான் நாங்கள் அரசியல் கதைக்கிறோம். இன்னும் ஒரு இடத்துல வந்து டூரிசம் சம்பந்தமாக நிறைய ஆய்வுகளும் ஆராய்ச்சிகளும் சர்வதேச அளவில் செய்து நிறைய விஷயங்கள் அது சம்பந்தமாக நான் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களை சில பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனவே வந்து இந்த மாதிரி எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்கு எங்களுடைய மண்ணில் இருக்கிற ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு பகுதியையும் வந்து டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றுறதுக்கு நிறைய ஐடியாக்கள் இருக்குது. இது ஒரு சின்ன ஐடியா, சின்ன ஐடியா கேட்கக்குள்ள வந்து சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் இதை செய்து பார்த்தா இதில் ஒரு பலன் கிடைக்கும். அதை விட இன்னும் ஒரு குட்டி ஐடியா ஒன்று சொல்கிறேன். இப்போ எங்களோட மண்ணில் வந்து வீட்டு திட்டங்கள் இருக்குது தானே, வீட்டு திட்டங்கள் அதாவது ஒரே மாதிரியாக பதினஞ்சு வீடு, இருபது வீடு, முப்பது வீடு அப்படியே லைனில் அடிச்சிருப்பினோம். அந்த வீட்டு திட்டங்களுக்கு அந்த வீடுகள் இருக்குது தானே, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கலரில் பெயிண்ட் அடிச்சு விடுறது. வீடுகளுக்கு கலர் கலராக பெயிண்ட் அடிக்கிறதான்னு சொல்லி யாரும் சிரிப்பீங்கள். அப்படி இல்லை. இத்தாலியில் நான் ஒரு தீவுக்கு போனான். அந்த தீவினுடைய பேர் வந்து புரானோ. அந்த தீவில் இருக்கிற அவ்வளோ வீடுகள் வந்து கலர் கலரான வீடுகள், ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு கலரில். அந்த தீவுக்கு வந்து வருஷா வருஷம் சுற்றுலா பயணிகள் குவி குவியண்டு குவிஞ்சு ஒவ்வொரு வருஷமும் சரியான வருமானம், பயங்கர வருமானம் இத்தாலியில் இருக்கிற அந்த குட்டி தீவுக்கு. அதே மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது இத்தாலியில் கலர் கலரான வீடுகள். ஒரு வீட்டுக்கு கலரில் பெயிண்ட் அடித்தா அது என்னென்ன அடிக்கிறது, ஆக்கள் என்ன நினைப்பினம், எங்களோட வீட்டுக்கு எப்படி பச்சை கலரில் பெயிண்ட் அடிக்கிறது, எங்களோட வீட்டுக்கு எப்படி மஞ்சள் கலரில் பெயிண்ட் அடிக்கிறது, ஆக்கள் என்ன நினைப்பினம், ஆக்கள் என்ன நினைப்பினம். இந்த ஆக்கள் என்ன நினைப்பினம் என்று நெச்சு நெச்சு நெச்சே எங்களோட வாழ்க்கை வந்து அதல பாதாளத்தில் போயிருக்குது. ஓம் தானே. அப்படி வந்து ஒரு பதினஞ்சு இருபது வீடுகளுக்கு வந்து கலரில் பெயிண்ட் அடிக்கப்பட்டா ரோட்டால போகிற டூரிஸ்ட் வந்து அது என்ன அங்கே ஏதோ கலர் கலராக தெரியுதுன்னு போட்டு அங்கே போவான். அங்கே போயிட்டு செல்ஃபி எடுப்பான், அங்கே போயிட்டு வீடியோ எடுப்பான், டிக்டாக் எடுப்பான், தன்னை யூடியூப்புக்கு வீடியோ எடுப்பான். அதற்கு அதில் ரெண்டு கொஞ்சம் கதைப்பான். அதில் ஒரு கடையை போடுங்க, அதில் ஒரு கொத்துரொட்டி கடையை போடுங்க, தண்ணி விற்கிற கடையை போடுங்க, ட்ரிங்க்ஸை வில்லுங்கோ, சர்பத்து வில்லுங்கோ, இளநியை வில்லுங்கோ, அதை வாரவன அதில் ரெண்டு குடிப்பான். ஓம் தானே. அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் டைமில் வந்து அந்த அவ்வளோ வீடுகளுக்கு வந்து லைட்டை போட்டு சோடியுங்க, அந்த லைட்டை வந்து ஒளிர விடுங்க. அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் பெறும். அதை வந்து இணையதளங்களை வந்து செய்யுங்க, அதை வந்து விளம்பரப்படுத்துங்க. இன்ன இடத்துல இப்படி கலர் கலராக வீடுகள் இருக்காமட்டு அதை ஃபோட்டோ எடுத்து சோசியல் மீடியாக்களில் போடுங்க. அதை சம்பந்தமாக பத்திரிகைகளை வந்து கட்டுரை வர்ற மாதிரி பாருங்க, அது பிரபலமாகும். இது ஒரு சின்ன உதாரணம். இப்படி இந்த உலகத்தில் நிறைய இடங்கள்ல நடக்குது. ஆனால் நாங்கள் அதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை. நாங்கள் அப்படி சிந்திக்கிறதே இல்லை. அதே மாதிரி ஒரு கிராமத்தில் வந்து நூறு வீடுகள் இருக்குன்னு சொன்னால், நூறு கல் வீடுகள் இருக்குன்னு சொன்னால், அந்த நூறு கல் வீட்டுக்கு வந்து விதம் விதமான கலர்களையும் பெயிண்டுகளையும் அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கிராமம் முழுக்கவே டூரிஸ்ட் வந்து மொச்சு கொண்டிப்பான் ஒரு காலத்தில். ஓம், வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சு போட்டு பேசாமல் இருக்கக்கூடாது, அதை வந்து பிரபலப்படுத்தணும், அதை வந்து விளம்பரப்படுத்தணும். அப்படி தெரிய பண்ணும்போது நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே பார்ப்பாங்க. இந்த ஒரு ஊரில் இந்த ஒரு கிராமத்தில் வந்து இப்படியான வீடுகள் எல்லாம் இருக்கான், வாங்க போய் பார்ப்போம், எல்லாம் போய் பார்ப்பினோம். அதன் மூலம் அதுக்கு உப பிஸ்னஸ், சைட் பிஸ்னஸ் வந்து எக்கச்சக்கமான பிஸ்னஸ் வரும். அதை செய்யலாம், செய்ய முடியாண்டு இல்லை. இது இன்னும் ஒரு ஐடியா, இன்னும் ஒரு ஐடியா இருக்குது. இன்னும் ஒரு மாசத்துல இன்னும் ஒரு மாசத்துல எங்களோட படியல் வந்து யாழ்ப்பாணத்தில் வல்வெட்டித்துறையில வந்து பட்ட திருவிழா செய்ய போறாங்க. ஓம் தானே. தைப்பொங்கலுக்கு வந்து பட்ட திருவிழா நடக்க போகுது.
ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உலகளவில் இந்த உலகளவில் நடக்கிற மிக முக்கியமான பட்ட திருவிழா அந்த பட்ட திருவிழா. ஆனால் யாருக்கும் தெரியாது அந்த பட்ட திருவிழாவினுடைய பெருமதி என்ன, அந்த பட்ட திருவிழாவில் ஏற்றப்படுற பட்டங்களினுடைய அந்த சயின்ஸ் என்ன, அது எவ்வளவு முக்கியமானது இந்த உலகளவில் என்று சொல்லி யாருக்குமே தெரியாது. போன முறை வந்து பட்ட திருவிழாவை பார்த்துட்டு நான் போன வருஷமே ஒரு வீடியோ போட்டேன். நான் அந்த வீடியோவில் வந்து நிறைய ஆய்வுகள் செய்து சர்வதேச அளவில் வேறு எங்கெங்கெல்லாம் பட்ட திருவிழா நடக்குது, அந்த சர்வதேச ரீதியாக நடக்கிற பட்ட திருவிழாவோட ஒப்படையக்குள்ள யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பட்ட திருவிழா வந்து எவ்வளவு முக்கியத்துவமானது என்று சொல்லி அந்த வீடியோவில் ஃபுல்லாக விளங்கப்படுத்தியிருந்தேன் நான். அந்த வீடியோனுடைய கடைசியில் வந்து நான் போன வருஷமே போன வருஷமே ஒரு வேண்டுகோள் வச்சிருந்தேன். என்னென்னு சொன்னால், அடுத்த வருஷ பட்ட திருவிழாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பட்ட திருவிழாவுக்கு இடையில வந்து இதை சர்வதேச மயப்படுத்துங்கோ, வெளிநாட்டிலேருந்து டூரிஸ்ட் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி செய்யுங்கோ, இதை வந்து பிரபலப்படுத்துங்கோ, இதை வந்து ஒரு இன்டர்நேஷனல் ஃபெஸ்டிவலாக கொண்டு வாங்கோ. தனியாக யாழ்ப்பாணத்துக்குள்ள வல்வெட்டித்துறையில் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிற ஒரு சின்ன கடற்கரையில் நடக்கிற சின்ன பட்ட திருவிழாவாக வைக்காமல் இதை வந்து சர்வதேச மயப்படுத்துங்கன்னு சொல்லி போன வருஷம் போட்ட வீடியோலேயே வந்து நான் ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சிருந்தேன் நான். ஏனென்று சொன்னால் உலக அளவில் வந்து பட்ட திருவிழாக்கள் நடக்கிறது குறைவு. ஒன்று வந்து சைனால, ரெண்டாவது வந்து இந்தியாவில் வந்து குஜராத்தில், அடுத்தது எங்களுடைய யாழ்ப்பாணத்தில். இப்படி தான் பட்ட திருவிழா நடந்து இருக்குது. எனவே வந்து அவ அதில் ஏற்றப்படுற பட்டங்களை பாருங்கோ, சரியான சயின்ஸ். போன முறையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃப்ளைட் ஒன்று பறக்குது, அந்த ஃப்ளைட்ல இருந்து வானத்திலிருந்து இன்னும் ரெண்டு மூணு ஃப்ளைட் மேலே பறக்குது. அப்படியெல்லாம் இந்த பயங்கர மூளையை பயன்படுத்தி அப்படியெல்லாம் எங்களோட படிகள் வந்து கட்டிக்காரர் தெரிந்தானே, அப்படியெல்லாம் பயன்படுத்தி போன முறை பட்ட திருவிழா செய்தது. இதை வெள்ளக்காரன் பார்த்தாண்டா மயங்கிடுவான், அவன் பயங்கரமாக அப்ரிசியேட் பண்ணுவான். நாங்கெல்லாம் பார்த்துட்டு ஏதோ பட்டம் பறக்குதுன்னு போட்டு அடுத்த நாள் எங்கட வெளியே பார்த்துட்டு பேசாமல் இருப்போம். எங்களுக்கு வந்து கீர்த்தி சுரேசன கல்யாணம் தானே முக்கியம், ஓம் தானே, கீர்த்தி சுரேசன கல்யாணம் தான் எங்களுக்கு முக்கியம். எனவே வந்து ஆனால் வெள்ளக்காரன் அப்படி இல்லை. வெள்ளக்காரன் வந்து இதை ஆய்வு செய்வான், இதை பற்றி கட்டுரை எழுதுவான், இதை பற்றி சோசியல் மீடியாவில் விளங்கப்படுத்துவான், இது ஆச்சரியமாக பார்ப்பான், இதுக்குள்ள என்னென்று இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, எப்படி இந்த மூளையை பயன்படுத்துறான்னு சொல்லி பார்ப்பாங்க. அதுக்கு வந்து அவங்கள கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும். எனவே யாழ்ப்பாணத்தில் நடக்கிற பட்ட திருவிழா வந்து சர்வதேச ரீதியான பட்ட திருவிழாவை நடத்துறதுக்கு, சர்வதேச ரீதியாக வந்து ஆடியன்ஸை உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள்கிட்ட, இந்த சுற்றுலாக்கு வந்த காசை திருப்பி அனுப்பினாக்கள்கிட்ட என்ன ஐடியா இருக்கு, என்ன ஐடியா இருக்கு சொல்லுங்க. அதிகாரிகள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது, அதிகாரிகள் படித்தவைகள், அதிகாரிகள் அப்படி செய்யணும், அதிகாரிகள் இப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு கேள்வியும் கேட்கக்கூடாது. சொல்லுங்க என்ன ஐடியா வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி. இந்த பட்ட திருவிழாவுக்கு மட்டும் நூறு வெள்ளக்காரர் நூறு வெள்ளக்காரரை நீங்க கூப்பிடுவீங்களா இருந்தா யாழ்ப்பாணத்துக்கு இருக்கிற ஹோட்டல்ஸுக்கு வருமானம், போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வருமானம், அவன் வெள்ளக்காரன் வந்து அங்கங்கெல்லாம் சாப்பிடுவான் அதுக்கு வருமானம், இன்னும் எவ்வளவோ வருமானங்கள் வரும். அந்த ஒரு பட்ட திருவிழாவை வச்சுக்கொண்டே நிறைய காசு பார்க்கலாம், நிறைய உழைக்கலாம். அதுக்கு தேவை ஐடியா. புதுமையாக சிந்திக்கணும், புதுசாக சிந்திக்கணும், பழசலத்தையும் தூக்கி விட்டுறணும். அவரை நினைப்பார், இவரை நினைப்பார், இவரை நினைப்பார் நினைச்சு கொண்டே இருந்தா மட்டும் சொன்னா நாங்கள் அப்படியே இருக்க வேண்டியான், அப்படியே இருக்க வேண்டியான். கேள்வி கேட்கக்கூடாதுன்றீங்கள், அரசு அதிகாரிகளுக்கு எல்லாம் தெரியுமன்றீங்கள். ஆனால் நீங்கள் ஒரு பாலம் கட்டுறீங்கள், அஞ்சு வருஷத்துல பாலம் வந்து கிடுகிடுண்டு ஆடுது. ரோட்டு போடுறீங்கள், ரோட்டு குண்டும் குழியும் ஆகுது. மழை நீர் வந்தால் தண்ணி அங்கங்கெல்லாம் தேங்குது. எனவே அன்பார்ந்த மக்களே, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்கேயோ ஒரு பெரிய பிழை இருக்கிறது எங்களுக்கு விளங்குதா இல்லையா? எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பெரிய பிழை ஒன்று இருக்குது. அந்த பிழையை கண்டுபிடிச்சு சரி செய்தோம் என்று சொன்னா எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை மேம்படும். ஏனென்று சொன்னா எங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய விருப்பமே எங்களுடைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.